பொள்ளாச்சியில் அப்பாவி பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டி அவர்களது வாழ்க்கையையே சீரழித்த கும்பல் விலங்குகளை விட கீழானவர்கள் என மக்கள் ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார்கள். குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை வழங்க வேண்டும் எனவும் பெரும்பாலான மக்கள் கருத்து கூறியுள்ளனர்.
உண்மை கண்டுபிடிச்சாங்கல்ல, பண்ணாங்கன்ற உண்மை. அப்புறம் எதுக்கு விசாரணை? அங்கேயே சுட்டு கொன்னுடணும், சுட்டு கொன்னுடணும் சார். இந்த பார்டர்லலாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உயிர் தியாகம் பண்ணுறாங்க. இவனுங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இவனுங்களும் தீவிரவாதி தான்.
அது நடந்ததுலேருந்து நாங்கள் Facebook எல்லாத்தையுமே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ரொம்ப பயமாக இருக்குது வெளியே வரவே, யார் எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. அவரை பார்க்கும்போது எல்லாரையும் பார்க்குற மாதிரி அதே மாதிரியாவே இருக்குது. ரொம்ப பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது.
அவங்களெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு சுடணும்.
என்ன அது பொண்ணுங்கன்னா கேவலமாக போயிடுச்சா? சாகடிக்கணும் அவங்களெல்லாம். என் கையில் மட்டும் கிடச்சாங்க செத்தாங்க அவங்க.
அந்த ஆண் உறுப்பு உறுப்பே அறுக்கணும், அதுதான் சரியான தண்டனை. வேறு அவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கக்கூடாது. வேறு இதுதான் தண்டனை. அவங்கள ஓட விட்டுட்டு சிறையில் போடுறது அவங்களெல்லாம் அதெல்லாம் தண்டனையே கிடையாது. அந்த பொருளை அவங்க திரும்பி அனுபவிக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஒரு பொண்ணு ஃப்ரீயாக போயிட்டு வர முடியுதா? சும்மா பஸ்ஸில் நின்னாலே சும்மா டச் பண்ணுறது இந்த மாதிரியே இருக்காங்க. இந்த மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்காததால தான் இந்த மாதிரி ரேப் கண்டினியூஸாக நடக்கும். தூக்கு தண்டனை நீங்கள் கொடுத்து பாருங்கள், இந்த ரேப் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பார்க்கலாம்.
அவங்களுக்கு ஆயுள் தண்டனை தான். அவங்க எவ்வளோ பாவம் ரேப் பண்ணிக்கிறாங்க, அது ரொம்ப கஷ்டமானது தான். அவங்களுக்கு ஆயுள் தண்டனை தான் கொடுக்கணும்.
இதே அவன் அக்கா தங்கச்சினா எடுப்பானா, இல்லை அவன் சொந்தக்காரங்க யாருன்னா எடுப்பாங்களா? ஆக்சுவலி அவன் அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. அது நாங்கள் வந்து பொண்ணாக நான் வந்து ரொம்ப அதை வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறேன். நம்ம சொசைட்டியில் இப்படிலாம் பசங்க இருக்காங்களான்னு நான் ரொம்ப கேவலமாக நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு மீதி பேர் மொத்தமாக இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ரொம்ப மோசமான தண்டனை தரணும். இவங்கள பார்த்து இனிமேல் ஒரு பொண்ணை தப்பாக நினைக்கிறோம் எவனாக இருந்தாலும் பயப்படணும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை இருக்கணும்.
கேர்ள்ஸால் மட்டும்தான் இந்த மாதிரி முடியும். அவங்களுக்கு வந்து இதோட பொண்ணை பார்த்தா மதிக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்ற மாதிரி அவங்களுக்கு தண்டனை தரணும்.
அவங்களாம் உடனே ஷூட் ஆர்டர் கொடுத்து உடனே சாழ வச்சிடணும். அப்போ தான் அடுத்தவன் வந்து திருந்துவான், அடுத்தவனுக்கு பயம் வரும்.
அவனுங்க வாழ்கிறதுக்கே தகுதி இல்லை, அவங்களால சுட்டுடணும். தூக்கு தண்டனை தான் கொடுக்கணுமே அவனுங்களுக்கெல்லாம்.